கௌதம் மதுமிதா சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ஸ்னேகா வந்து சொல்ல சொல்ல கேட்காம ஆஃபீஸ்க்குள்ளே வந்தோன்னா ஸ்னேகாவை பார்த்துட்டு கௌதம் வந்து கண்ணாப்பின்னான்னு கத்துறாங்க. எந்த தைரியத்தில் நீ வந்து என் ஆஃபீஸ்க்குள்ளே வந்திருக்க? நீ தான் என் நிழல்லையே கூட வந்து பார்க்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல, உனக்கு சொன்னால் புரியவே புரியாது கௌதம். நான் உன்னை அன்னிலேருந்தே உன்னை பார்க்கணுன்னு நினைக்கிறேன், நீ தான் வந்து புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிற அப்படின்னு ஸ்னேகா பேசிகிட்டு இருக்கப்ப கௌதம் வந்து கோவத்தில் வந்து கத்துறாங்க. அப்போ தான் வந்து அவங்க ஃப்ரெண்டு வந்து சந்தோஷுக்கும் சரி அபர்ணாவுக்கும் ரெண்டு பேருக்கும் வந்து தெரியல. தயவு செஞ்சு கொஞ்சம் நேரம் பேசாமல் இரு, யார் இவ அப்படிங்கிறப்ப நான் அப்புறமேட்டுக்கு சொல்கிறேன், இப்போ முதல்ல வந்து இவளை வெளியில் துரத்துங்க அப்படின்னு சொன்னோன்னா இவங்க ஸ்னேகாவை ஆஃபீஸை விட்டு வெளியில் வந்து துரத்தி விட்டுறாங்க. அதுக்கப்புறமா ஆமாம் யார் இவங்க, நான் பார்த்ததே இல்லையே அப்படின்னு கௌதம் கிட்ட வந்து சந்தோஷ் கேட்டோன்னே தயவு செஞ்சு என்னை கொஞ்சம் நேரம் தனியாக விடு அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை யார் என்னன்னு சொல்லு பொறுமையாக, உனக்கு நான் உதவி செய்கிறதுக்காக தான் கேட்குறேன் அப்படிங்கிறப்ப என்னை கொஞ்சம் தனியாக விடு அப்படின்னு சொன்னோன்னா அப்புறம் ரெண்டு பேரும் வெளில போய் நிற்கிறாங்க. இந்த பக்கம் கௌதம் வந்து ரொம்ப படபடப்பாக இருக்கிறதுனால வந்து டயர்டாகி வந்து கத்தி மயக்கம் போட்டு விழுந்துடுறாப்புல. விழுந்தோடனே உடனே வந்து சந்தோஷ் வந்து சரி அவர் தான் போக சொல்லிட்டார்ல அப்படின்னு வந்து அப்புறம் நான் சொன்னோன்னே அதெல்லாம் அவன் அப்படி தான் சொல்லுவான், அதுக்காக நம்ம விட்டுட்டு போயிடக்கூடாது, இந்த சூழ்நிலையில தான் நண்பனுக்கு நம்மளோட துணை தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ரூமை திறந்து போய் பார்க்கலான்னு பார்த்தா இவர் வந்து கீழே விழுந்திருக்கிறத பார்த்துடுறாங்க. இப்போது கௌதம் வந்து தண்ணி எடுத்து தெளித்து பார்க்குறாங்க, எதுவுமே எந்திரிக்கல அப்படின்னு சொன்னோன்னே உடனே வந்து வெள்ளைக்கோட்டுக்காரங்களுக்கு வந்து ஃபோன் பண்ணி வந்து அழைச்சிட்டு போயிடுறாங்க கௌதமை. அதே சமயத்தில் இந்த பக்கம் வந்து மதுமிதா வீட்டில் வந்து ட்ரெஸ்லாம் பண்ணி நல்லா ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து கரெக்டாக வந்து பார்க்குறாங்க. வந்து என்ன ட்ரெஸ் எல்லாம் நல்லா இருக்குது, ஆனால் நீ தான் கொஞ்சம் சரியாக ரெடி ஆக மாட்டேன்னு ரேணுகா வந்து கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏம்மா எப்போ பார்த்தாலும் என்னை கிண்டல் பண்ணிக்கிட்டே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் இங்கே வந்து மதுமிதா வந்து எமோஷ்னலாக வந்து அப்பா நம்ம செலவு வந்து பட்ஜெட்டை மீறி போயிட்டுருக்கே, என்ன பண்ணுறது, எப்படி வந்து இவ்வளோத்தையும் சமாளிக்க போகிற அப்படின்னோடனே மாப்பிள்ளை நமக்காக நிறைய விட்டு கொடுத்துருக்காரு, அவர் ரொம்ப வந்து நல்ல ஒரு அவருக்காக வந்து நம்ம இது கூட செய்யலாமல் இருந்தோம்னு வச்சுக்கோங்க, பார்த்து பார்த்து செஞ்சால் அவர் மனசு கோணிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கப்ப வந்து பாட்டி வந்து சொல்கிறாங்க, ஒவ்வொருத்தரும் வந்து இது வேணும் அது வேணும்னு அப்பா அம்மா கிட்டே கேட்பாங்க, ஆனால் எங்கள் பாரு என் பேத்தி வந்து எதுக்கு மெகந்தி ஃபங்க்ஷன் அது இதுன்னு செலவு வைக்கிற அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கா, இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறேன்னே தெரியல, சந்தோஷமாக வாழ்க்கையை வந்து என்ஜாய் பண்ணுறதை விட்டுட்டு ஏன் இப்படி இருக்கா அப்படின்னு சொன்னால், என்ன மாப்பிள்ளை வந்து கொஞ்சம் வந்து குண்டாக இருக்காப்புல அப்படின்னு கிண்டல் பண்ணுறாங்க. அதை பார்த்தோன்னா வந்து என் மாப்பிள்ளையை பற்றி குறை சொல்லாத அப்படின்னு வந்து ரேணுகாவை சொன்னோன்னே, முதல்ல நான் சொன்னோன்னே வந்து சிரித்ததே நீ தான், என்ன மதுமிதா நீ கொஞ்சம் வந்து மாப்பிள்ளை வந்து உன்னை துரத்துற லெவலுக்கு வச்சுக்காத, அப்புறம் அவராக கீழே விழுந்தாருன்னா அவரை தூக்கிட்டு நீ ஓட முடியாது பார்த்துக்க அப்படின்னு கிண்டல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் அந்த பக்கம் வந்து மாயா வந்து மேக்கப்லாம் போட்டு வந்து ரொம்ப அழகாக கிராண்டாக ரெடி ஆகிட்டு இருக்காங்க. ஜீவாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, என்ன சொன்னபடியே வந்து ஆளுங்க வந்துட்டாங்களா அப்படின்னு. ஆ வந்துட்டேன், எதுக்கு இவ்வளோ கிராண்டாக ரெடி ஆகுற, என்னை பார்த்தா நீ வந்து வாவ் அப்படின்னு சொல்லணும்ல அதுக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு ஜீவா கிட்ட ஃபோனை வந்து வச்சு இந்த பக்கம் வந்து சகுந்தலாவுக்கு வந்து அவங்க சந்தோஷ் வந்து மேனேஜரை விட்டு சொல்ல சொல்லிடுறாங்க கௌதம் உடம்பு சரியில்லை அப்படின்னோடனே இங்கே சகுந்தலா வந்துடுறாங்க. வந்து தகவல் தெரிஞ்சுட்டு இவன் வேறு இப்படி உடம்பு சரியில்லைன்ட்டு இருக்கானே, என்ன விஷயம் அப்படின்னு வந்து சந்தோஷ் கிட்ட கேட்டேன். யாரோ ஒரு பொண்ணு வந்தாங்க, அவன் பொண்ணு வந்தாங்களே அதை பார்த்து தான் டென்ஷன் ஆகிட்டான் அப்படின்னு சொன்னோன்னே, யார் அப்படின்னோடனே ஸ்னேகா அப்படின்னோடனே, ஆமாம் அந்த பொண்ணு யார் என்னென்னு இப்போதைக்கு கௌதமை போய் பார்ப்போம், அதுக்கடுத்து அப்புறமேட்டுக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் போய் பார்க்குறாங்க. சகுந்தலா வந்து மறுபடியும் நாடகம் ஆடுறாங்க. இவனுக்கு வந்து எப்படியாவது கல்யாணம் பண்ணி வைக்கணும், என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்கிறப்ப இப்போதைக்கு வந்து எல்லாத்தையும் தள்ளி வைங்க, அப்புறமேட்டுக்கு பார்த்துக்கலாம், அவர் கொஞ்சம் நல்லா ரெஸ்ட் எடுக்கட்டும் அப்படின்னா, இல்லை இன்றைக்கி என் தங்கச்சிக்கு மெகந்தி ஃபங்க்ஷன் நான் போய் பார்க்கணும் அப்படின்னா, அதெல்லாம் கிடையாது, நீங்கள் இன்றைக்கி கம்ப்ளீட்டாக இங்கே ரெஸ்ட் எடுத்து தான் ஆகணும் அப்படின்னு வெள்ளைக்கோட்டுக்காரர் வந்து அதிரடியாக சொல்லிடுறாப்புல. இந்த பக்கம் வந்து அம்மா வந்து பரவாயில்லப்பா இன்னொரு நாள் கூட ஃபங்க்ஷன் வச்சுக்கலாம் அப்படின்னோன்னா, இல்லை மாயா வருத்தப்படக்கூடாது, அவள் சந்தோஷமாக இருக்கணும்னு தான் என்னோடய ஆசை, இன்னொரு நாள் வந்து பார்த்துக்கலாம், நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. நீ இப்படி சொல்லுவேன்னு எனக்கு நல்லாவே தெரியும், அதுக்காக தான் நான் வந்து இப்படி நாடகம் ஆடுறேன் அப்படின்னு சகுந்தலா மைண்ட் வாய்ஸில் பேசிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. இந்த பக்கம் வந்து கரெக்டாக வந்து சந்தோஷ் வந்து ஃபீல் பண்ணி சொல்லிகிட்டு இருக்காங்க இந்த மாதிரி, டேய் உங்கள் அம்மா வந்து பேசுகிறதெல்லாம் வந்து சும்மா வந்து உன் மேலே பாசத்தில் நினைக்கிறியா, அதெல்லாம் கிடையாது, சும்மா வந்து நடிக்கிறாங்கடா, உங்கள் அந்த வீட்லேயே உன் மேலே உள்ள பாசத்தில் இருக்க ஒரே ஒரு ஆள் அந்த மதுமிதா மட்டும்தான், அவங்கள தவிர வேறு யாருமே உன் மேலே வந்து அக்கறைப்படவே மாட்டாங்க, அதை முதல்ல புரிஞ்சிக்க நண்பா, நான் சொன்னால் கேளு அப்படின்னோடனே, இல்லை நான் போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கையில் உள்ளதெல்லாம் எடுத்துகிட்டு கிளம்பலான்னு பார்க்குறாங்க. நீ கிளம்பவே கூடாது, ஸ்ட்ரிக்டாக சொல்கிறேன், இப்போதைக்கு வந்து நல்லா கம்ப்ளீட்டாக ரெஸ்ட் எடு, அதுக்கப்புறமேட்டுக்கு எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ ஒன்றும் வந்து கல்யாணம் ஒன்றும் நடக்கலையே, மெகந்தி ஃபங்க்ஷன் தானே நடக்குது, மாயாவுக்கு வந்து நான் நிறையா செய்யணும்டா அப்படின்னு, எல்லாம் செய்யலாம், அதுக்கு நீ முதல்ல நல்லா இருக்கணும், கொஞ்சம் பொறுமையாக இரு அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கப்ப இந்த பக்கம் சகுந்தலா வந்து இதுக்கப்புறம் ஸ்னேகா விட்டு வச்சா சரியாக வராது அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரிங்க போலீஸ் எல்லாரையும் வர சொல்லி ஸ்னேகாவை வந்து பிடிச்சிட்டு போயிடுறாங்க. அதே சமயத்தில் இந்த பக்கம் கௌதம் வந்து சந்தோஷ்கிட்ட வந்து சொல்கிறாங்க, இல்லைடா என் அப்பாவுக்கு வந்து நான் நிறைய செஞ்சு சத்தியம் செஞ்சு கொடுத்துருக்கேன், அது எல்லாத்தையும் நிறைவேற்றணும்ல அப்படின்னோடனே, நிறைவேற்றலாம், ஒன்றும் அவசரப்படாத அந்த மாதிரி சொல்லிவிட்டு இந்த பக்கம் மதுமிதா வந்து ஃபீல் பண்ணி சந்தோஷமாக வந்து மெகந்தி ஃபங்க்ஷனுக்கு ட்ரெஸ்லாம் பண்ணி ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அதோட எபிசோட சூப்பர்.